என் செல்ல பிள்ளையே, உன்னை தேடி உன் கருப்பன் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் பிள்ளையே. நீ இத்தனை நாட்களாக என்னிடம் கேட்டும் கிடைக்காத ஒன்று இன்று கிடைக்கப் போகிறது. உன்னை தேடி ஒருவர் வரப்போகின்றார். யாரென்றுதானே கேட்கின்றாய்? இதை கேள், உனக்கே நன்றாக புரியும். அப்பா, என்னுடைய வேண்டுதல்கள், என்னுடைய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. நான் எதை வேண்டினாலும் அது நடக்கவில்லை. நான் எது ஆசைப்பட்டாலும் அது என்னை விட்டு சென்று விடுகிறது. பிறகு நான் உங்களை வணங்குவதற்கு என்ன அர்த்தம் என்றுதான் என்னிடம் நீ கேட்டு சண்டை பிடித்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நான் எப்பொழுதும் உன்னிடம் ஒன்றுதான் சொல்கின்றேன். உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். சற்று காலதாமதமானாலும் தவறாமல் கிடைக்கும். உன்னை விட்டு செல்வது எல்லாம் உனக்கு வேண்டாதது மட்டுமே, உனக்கு நன்மை அளிக்காதது மட்டுமே உன்னை விட்டு சென்று விட்டது. இன்பம் துன்பம் எல்லாமே என்னுடைய கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்த நான் அதற்கான தீர்வையும் கொடுப்பேன். தன்னம்பிக்கை மட்டும் ஒரு நாளும் சிதற விடாமல் மன நம்பிக்கையுடன் எல்லாவற்றையும் எதிர்கொள் என் பிள்ளையே. நானே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான வரத்தை நானே தருகின்றேன். உன்னுடைய கோரிக்கைகளை நானே நிறைவேற்றுகின்றேன். உன்னுடைய கோரிக்கைகளை உன் அருகிலே இருந்து அதை நிறைவேற்றிய பிறகுதான் நான் உன்னை விட்டு விலகி செல்வேன். விலகி செல்வேன் என்றால் நீண்ட தூரம் இல்லை என் பிள்ளையே, சிறிது தூரம்தான். மற்ற பிள்ளைகளையும் பார்க்க வேண்டுமல்லவா? நீ கவலைப்படாமல் இரு. நான் உன்னை தேடி வருகையில் உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும். இன்பங்கள் மட்டுமே நிலைத்து நிற்கும். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நீ வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். எனது கரம் கொண்டு உன்னை இறுக பிடித்து நான் காப்பாத்தி கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்துமே மாறப்போகிறது. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்க போகிறது. சந்தோஷமாக இருப்பாய். இனி வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன்னுடைய குழப்பங்கள் அனைத்துமே தீரும். சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையுமே நான் அறிந்து கொண்டிருக்கின்றேன். இவை அனைத்தும் மறந்தும் மறைந்தும் போகும் அளவிற்கு உனக்கான சந்தோஷமும் நிம்மதியையும் நான் நிச்சயமாக தருவேன். உனது வாழ்க்கையில் அதிசயம் நடக்கப் போகிறது. ஏதேனும் ஒரு வழியில் வந்து உன்னை நான் வாழ வைத்துக் கொண்டே இருப்பேன். இத்தனை நாட்களாக நிறைவேறாத உன்னுடைய ஆசைகளும் கோரிக்கைகளும் இன்றே நிறைவேறப் போகிறது. இன்றே நான் உனக்கு ஒரு சத்தியம் செய்து தருகிறேன். நீ இழந்ததை உனக்கு மீட்டு தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று ஒரு வசந்த காலம் வரப்போகிறது. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கப் போகின்றது.
ஏதோ ஒன்றிற்காக உன்னை காக்க வைத்தேன் என்று நினைக்கின்றாய் அல்லவா? உனக்கே தெரியாமல் அதில் ஆயிரம் சந்தோஷங்களையும் நன்மைகளையும் உனக்கு தருவதற்காகவே உன்னை நான் இத்தனை நாட்களாக காக்க வைத்தேன். இதை உணர்ந்து நீயும் பொறுமையாக இருந்தாய். நான் எதை கொடுத்தாலும் அது உனக்கு சிறப்பானதாக இருக்கும் என்பதை நீ உணர்வாய். அது உன் கையில் வந்து சேரும். இன்று இரவோடு இரவாக உன் வாழ்வில் சில மாற்றங்கள் ஏற்பட போகிறது. நாளை உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று தீரப்போகிறது. உன்னுடைய சிக்கல்களை தீர்த்து வைக்கவே உன்னுடைய அப்பா நான் இப்பொழுது வந்துள்ளேன். நாள்தோறும் ஏதேனும் ஒரு பிரச்சனையில் மாட்டி சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஒரு நாள் விடியலாவது எனக்கு நிம்மதியை தாருங்கள் அப்பா, நான் நிம்மதியாக கண்விழிக்க வேண்டும் என்று என்னிடம் வேண்டிக் கொள்கிறாய். என்றாலும் அது இன்றளவு நடக்கவில்லை. ஒவ்வொரு விடியலிலும் உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, சிக்கல்கள், கவலைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அது ஏன் என்று நினைத்து கண் கலங்காதே என் பிள்ளையே. நானும் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். இப்பொழுதெல்லாம் எதையோ இழந்தது போல, எதையோ பெரிதாக பறிகொடுத்தார் போல உன் மனதை சிதைத்து கொண்டிருக்கின்றாய். அமைதியாகவும் தனித்தும் இருக்கவே விருப்பம் கொள்கிறாய். உன் முகத்தில் சிரிப்பு இருக்கின்றது, ஆனால் உதடு அளவில் மட்டுமே அது இருக்கின்றது. உன் உள்ளத்தில் எப்பொழுதும் ஏதோ ஒரு யோசனை இருந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய உறவுகளும் உன்னுடைய நட்புகளும் உன்னுடைய குடும்பத்தாரும் உன்னிடம் பேசும் பொழுது உன் உதடுகள் மட்டுமே அதற்கான பதிலை அளிக்கின்றது. ஆனால் உன் உள்ளமும் மனமும் ஏதோ ஒரு சிந்தனையில்தான் இருக்கின்றது. தங்கமே, ஏன் இவ்வளவு கஷ்டங்களை உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கின்றாய்? எதுவாக இருந்தாலும் அதை என்னுடைய பாதத்தில் சமர்த்திவிடு என் பிள்ளையே. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். எதற்காகவும் கலங்காதே. பிரச்சனைகளை கண்டு பயப்படாதே, ஓடவும் செய்யாதே. நீ உன் பிரச்சனைகளை மிக அருகில் வைத்தால் அது பெரியதாகவும் பாரமாகவும் தான் தெரியும். அதை அப்படியே தூரமாக வைத்து பார் என் பிள்ளையே, அது மிகவும் சிறியதாக தெரியும். உன்னோடு ஒப்பிட்டு பார்க்கையில் இந்த உலகத்தில் வேறு எந்தவித பிரச்சனையும் பெரிதாக இல்லை. உன் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்கள், துன்பங்கள், துரோகங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் பார்த்து விட்டாய் நீ. அனைத்தையும் சமாளிக்கும் திறமை உன்னிடம் இருந்தாலும், வலிமை உன்னிடத்தில் இருந்தாலும் இப்பொழுது உடைந்து போய் ஒரு இடத்தில் உட்கார்ந்து விட்டாய் என் பிள்ளையே. கவலைப்படாதே. விடிந்து விட்டாய், இடிந்து விட்டாய், கொண்டு விட்டாய் என்று கவலைப்படாதே. உனக்கு பக்கபலமாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். மனித வாழ்வில் யாருக்கு உண்மையாக இருந்தாலும் இறுதியில் ஏமாற்றம் என்பது உனக்கு மட்டும்தான். வாழ்க்கையை புரிந்து நடந்து கொள் என் தங்கமே.
இப்பொழுதும் சொல்கின்றேன், உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கத்தான் போகின்றேன். நீ சந்தோஷமான வாழ்க்கை பயணத்தில் அடியெடுத்து வைக்கப் போகின்றாய். அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை மிக அழகாகவும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்கத்தான் போகின்றது. என்னையே நம்பியிருக்கும் என் பிள்ளையை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். கண்ணீர் சிந்தியது எல்லாம் போதும், நிம்மதியாக உறக்கம் கொள். உன்னுடனே நான் இருக்கப் போகின்றேன். நாளை உனக்கான மிகப்பெரிய அற்புதம் நிகழப்போகிறது. உன்னுடைய சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து நீ மகிழ்ச்சி அடைய போகிறாய். எப்பொழுது இது சரியாகும் என்று நீ கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? அதற்கான நாட்களை நான் குறித்து வைத்து விட்டேன். விரைவில் அனைத்தும் சரியாகிவிடும். நீ நிம்மதியாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வாய். இப்பொழுது நீ எதையும் யோசிக்காமல் மௌனமாகவும் அமைதியாகவும் உன் வேலைகளை பார் என் தங்கமே. நல்லதையே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதையே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் நேரங்களில் அப்பா கருப்பா துணை என்று என்னுடைய நாமத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிரு. இல்லையேல் அப்பா என்று என்னை ஒரு முறை உன் மனதில் நினைத்துப்பார். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும்.
நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினை, நல்லதே செய், உனக்கும் நல்லதாகவே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.